இந்த நேரத்தில் நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய தருணத்தில் சில படிப்பினைகளை பெறுவதற்காக வேண்டி, மரண சிந்தனையை தனக்குத்தானே ஊட்டிக் கொள்வதற்காக வேண்டி இந்த சொற்பொழிவு நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இந்த உலகத்திலே நாம் வாழுகிற பொழுது இறைவன் மூன்று கட்ட தேர்வை விதித்திருக்கிறான். எந்த மூன்று கட்ட தேர்வென்றால், உலகத்திலே நாம் வாழுகிறோமே அது ஒரு தேர்வு களம். அந்த தேர்வை முடித்ததற்கு பின்னால் மன்னரை வாழ்க்கை, அது ஒரு தேர்வு களம். அந்த தேர்வையும் நாம் முடித்து விட்டோமே ஆனால் அதற்கு பின்னால் மறுமை வாழ்க்கை. இந்த மூன்று வாழ்க்கையினுடைய தேர்விலே யார் வெற்றி பெறுகிறார்களோ, யார் வெற்றி வாகை சூடுகிறார்களோ அவர்கள் நாளை மறுமையிலே இறைவனுடைய சுவன பூங்காவிலே சங்கமிப்பார்கள் என்று அண்ணலம் பெருமகனார் நபிகளார் அவர்களும் திருமறை குரானும் நமக்கு கற்றுத்தருகிறது. இந்த மூன்று தேர்விலேயும் நாம் வெற்றி பெற வேண்டுமே ஆனால், பாஸ் ஆக வேண்டுமே ஆனால் என்ன செய்ய வேண்டும் என்பதனை இஸ்லாம் நமக்கு பட்டவர்த்தனமாக சொல்லி காட்டுகிறது. அல்லாஹ் திருமறையிலே சொல்லுகிறான், அல்லதி ஹலக்கல் மௌத்தவல் ஹயாத் லியப்லுவக்கும் ஐயக்கும் அஹ்சனு அமலா. உங்களுக்கு நாம் வாழ்வையும் ஏற்படுத்தி இருக்கிறோம், மரணத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறோம். எதற்காக தெரியுமா? லியப்லுவக்கும் ஐயக்கும் அஹ்சனு அமலா. நல்ல செயலுக்குரியவர்கள் யார் என்று சன்னம் சன்னமாக தேடி எடுப்பதற்கு இந்த வாழ்வையும் மரணத்தை நாம் ஏற்படுத்தி இருக்கிறோம் என்று அல்லாஹ் குரானிலே சொல்லி காட்டுகிறான். ஆக உலகத்தை பொறுத்த வரையில் ஒரு தேர்வாக அல்லாஹ் நமக்கு தயாரித்து வைத்திருக்கிறான். இந்த தேர்விலே நாம் எழுத போவது கிடையாது, நம்முடைய செயல்பாடுகளினால் நாம் செயல்பட போகிறோம். இந்த செயல்பாடு திருமறை குரானுடைய அடிப்படையிலேயும் நபிகளாருடைய பொன்மொழியின் அடிப்படையிலேயும் அமைந்ததென்றால் நாம் மறுமையிலே வெற்றி பெற்று விடுவோம். இதற்கு பின்னால் நாம் உலகத்திலே வாழுகிற காலத்தில் முஸ்லிம்களுடைய பலருடைய முன்னோக்குதல் என்னவாக இருக்கிறது என்றால், பொருளாதாரத்தை நோக்கி திசை திருப்பப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அல்லாஹ் திருமறையிலே சொல்லுகிறான், அல்ஹாக்கு முத்தகாசுர் ஹத்தா சுர்துமுல் மகாபிர். கபறுகளை சந்திக்கிற வரையில், மண்ணறைகளை பார்க்கிற வரையில் உங்களை இந்த உலகத்தினுடைய செல்வங்கள் அப்படியே திசை திருப்பி விட்டது என்று நபிகளார் சொல்லுகிறார்கள். இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், நாம் மரணத்தை நினைவு கூற வேண்டும். உலகத்திலே வாழுகிற பொழுது பொருளாதாரம் பொருளாதாரம் என்று அந்த திசையை ஓடிக்கொண்டிருக்கிறவர்கள் மரணத்தை நினைத்து பார்க்க வேண்டும். நாம் கண் முன்னால் கண்டு கொண்டிருக்கிற காட்சிகளை பார்க்கிறோம். நேற்று பேசியவர்கள் இன்று பேசிக் கொண்டிருக்கிறவர்கள் அடுத்த நிமிடம் நம்மோடு பழகுவார்களா? அடுத்த நிமிடம் நம்மோடு ஒட்டி உறவாடுவார்களா? நம்மிடத்திலே பேசுவார்களா என்பதை யாரும் தீர்மானிக்க முடியாத ஒரு வாழ்க்கை இந்த உலக வாழ்க்கை. மரணத்தை பற்றி திருமறை குரானில் ஏராளமான பல வசனங்கள்.
அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும். ஐனமா தகூனு யாத்திபிக்கும் அல்லாஹு ஜமீஆ, நீங்கள் எங்கே இருந்தாலும் அல்லாஹ் உங்களை ஒன்று திரட்டாமல் விட மாட்டான். எவ்வளவு பெரிய ஒரு ஆளா இருந்தாலும் சரிதான், அல்லாஹ் நினைச்சான்னா ஒரு நொடியில அவனை ஒன்று திரட்டிடுவான். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத் வலவ் குன்தும் ஃபீ புரூஜின் முஷய்யதா. சில பேர் நினைக்கிறார்கள், நோய் வந்து விட்டால் உடனே மருத்துவரை நோக்கி ஓடுகிறார்கள். காய்ச்சல் வந்து விட்டால், தலைவலி வந்து விட்டால் ஏன் ஓடுகிறார்கள் மருத்துவரிடத்திலே? இதை காரணமாக கொண்டு நமக்கு மரணம் வந்து விடக்கூடாது. ஓடுகிறானா இல்லையா மனிதன்? ஒரு பெரிய ஒரு அரண்மனையிலே உட்கார்ந்து கொண்டு என்னை மரணம் தாக்காது. சில பேர் பேசிக் கொள்கிறார்கள், மனதிலே நினைக்கிறார்கள். எல்லோரும் மரணத்தை நினைத்தாலும், எல்லோரும் இதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாலும், அதை உள்வாங்கி கொண்டாலும், நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? மரணம் வரும்தான், இப்ப வருமா? நமக்கு இப்பதான் 23 வயசு ஆகுது, இப்பதான் கல்யாணம் பண்ண போற ஸ்டேஜ்ல இருக்கிறோம், 15 வயசு ஆகுது, நமக்கு எப்படி மரணம் வரும்? அதெல்லாம் வயசான காலத்துல அப்புறம் வரும், அப்புறம் பாத்துக்கிடுவோம் என்று சொல்லக்கூடியவர்கள் இன்றைக்கு இருக்கிறதை பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் திருமறையிலே பேசுகிறான். இந்த மரணம் எப்படிப்பட்டது தெரியுமா? ஃபைன்னஹு முலாக்கிக்கும், அது உங்களை நேரடியாக சந்திக்கும். அழகாக ஒரு உதாரணம், மரணம் என்னை அடையாது என்னை அடையாது என்று நினைப்பவர்களுக்கு ஒரு அழகிய ஒரு கதையை, சிறுகதையை அரபு லோகத்திலே பேசுவார்கள். என்ன கதை? ஒரு ஊரிலே கடுமையான புயல், மழை கொட்டுகிற நேரத்தில் அந்த ஊர் மக்களுடைய கலாச்சாரம் எப்படி தெரியுமா? இப்படிப்பட்ட ஒரு நிலைமை ஏற்பட்டு விட்டதென்றால் இறைவனுக்கு பிடிக்காத ஒரு நபர் நம்முடைய தேசத்திலே இருக்கிறார், நம்முடைய இந்த நாட்டிலே இருக்கிறார், அவரை நாம் அப்புறப்படுத்தி விட்டால் இதெல்லாம் இருக்காது என்று ஒரு நினைப்பு. அந்த நினைப்புல எல்லோரும் ஒரு பஸ்ஸிலே பிரயாணம் செய்கிறார்கள். பிரயாணம் செய்கிற பொழுது கடுமையான மழை, இருள் சூழ்ந்து விட்ட ஒரு நிலை. பஸ்ஸுக்குள்ளாக ஒரு மசூரா. என்ன மசூரா? எல்லோரும் அதோ தெரிகிறது பார் ஒரு மரம், அந்த மரத்தை தொட்டுவிட்டு வருவோம். யார் தொட்டுவிட்டு திரும்பவில்லையோ அவர்தான் இறைவனுடைய கோபக்காரர், அவருக்குத்தான் மரணம் நிச்சயம் என்று தீர்மானித்து ஒரு மசூராவை போடுகிறார்கள். எல்லோரும் இறங்கி போகிறார்கள். 50 பேர் கொண்ட ஒரு படை சென்று விட்டு 49 நபர் வரைக்கும் தொட்டுவிட்டு தொட்டுவிட்டு திரும்பி வந்து விடுகிறார்கள். தொட்டுவிட்டு பஸ்ஸிலே ஏறி வந்தவர்களுக்கெல்லாம் அப்படியே மகிழ்ச்சியாக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது. இறைவனுடைய மரணம் நமக்கு இல்லை, நமக்கு இறைவனுடைய கோப பார்வை இல்லை என்று நினைத்துக் கொண்டிருக்க 50வது நபராக அவர் இறங்கி சென்று அப்படியே நடுநடுக்கத்தோடு, கலக்கத்தோடு, அச்சத்தில் ஆழ்ந்து உறைந்து எனக்கு மரணம் வரப்போதே, நமக்கு அது என்ன ஆக போகுதுன்னு தெரியலை என்று சொல்லி மரணத்தை நெருங்குகிறார். மரணத்தை தொட்டு விட்டு அப்படி திரும்பி பார்க்கிறார். தனக்குத்தான் மரணம் வரப்போகிறது என்று பஸ்ஸில் உள்ள அனைவரும் நினைத்துக் கொண்டிருக்க திரும்பி பார்க்கிற வேளையில் பஸ் அப்படியே வெடித்து சிதறி 49 பேரும் மரணத்தை சுவைக்கிறார்கள். இதுதான் மனிதனுடைய எதிர்பார்ப்பு. நமக்கு வராத மரணம் அவனுக்கு வரும், இவனுக்கு வரும் என்று அடுத்தவர்களை எல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோமே, நம்மை நாம் சுய பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். இது முதல் கட்ட படிப்பினை. இரண்டாவது கட்டமாக உலகத்தை முடித்து கபிரனுடைய வாழ்க்கை. இந்த வாழ்க்கையிலே பலவிதமான டெஸ்டுகள் நடக்கும். மர்ரப்புக்கு உன்னுடைய இறைவன் யார், வமா தீனுக்கு உன்னுடைய மார்க்கம் என்ன, இந்த ரசூல் இவரை பற்றி உனக்கு தெரியுமா? இந்த மூன்று கேள்விகளுக்கும் ஒருவன் சரியாக பதில் சொல்லிவிட்டால் புதுமா பிள்ளையை போன்று சுகமாக அவர் உறங்குவார். திணறினான் என்றால், தெரியவில்லை என்றால் சில மக்கள் சொல்வார்கள், லா தரை தவளா தரை, நான் மனப்பாடமும் செய்யல படிக்கவும் செய்யல சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இறைவனுடைய மார்க்கத்தை பேசினார்கள், நானும் அலட்சியப்படுத்தி தெரிந்து கொண்டிருந்தேன் என்று சொன்ன உடனே சம்மட்டியால் எடுத்து நெற்றி பொட்டில் அடிப்பார்கள். மனிதர்களையும் ஜின்களையும் தவிர எல்லா உயிரினங்களையும் அந்த அலறல் சத்தத்தை கேட்கும் என்று நபிகளார் சொல்லுகிறார்கள் என்றால், இந்த ஒரு தேர்விலே நாம் முறையாக பாஸ் ஆக வேண்டும் என்றால், வெற்றி பெற வேண்டும் என்றால் உலகத்தினுடைய தேர்விலே பாஸ் ஆக வேண்டும். இந்த மன்னரை வாழ்க்கையினுடைய தேர்விலே நாம் பாஸ் ஆனால்தான் மறு உலகம் இருக்கிறதே, மறுமை வாழ்க்கை, அதிலும் இறைவன் ஒரு தேர்வு களத்தை வைப்பான். சிராத்து முஸ்தகிம் என்று நேரான பாதையை பற்றி சொல்வார்கள். அந்த பாலத்திலே இறைவன் ஒரு தேர்வை வைக்கிறான். எல்லாரையும் நடக்க விடுகிறான், பிரயாணிக்க வைக்கிறான். பிரயாணிக்க வைக்கிற பொழுது யார் யார் என்ன கேட்டகரியில் இருக்கிறாங்க என்று அங்க தெரிஞ்சிடும். கடைசி கட்ட இறுதி கட்ட தேர்வு. சில பேர் புயல் போகிற வேகத்தில் பறப்பார்கள், சென்று விடுவார்கள். சில பேர் குதிரை ஓடுகிற வேகத்தில் சென்று விடுவார்கள். சில பேர் ஒட்டகம் என்று திசை மாறி திசை மாறி தப்பித்து விடுவார்கள், சொர்க்கத்திற்கு போய் விடுவார்கள். சிலர்கள் அடிபட்டு சுக்குநூறாக போய் நடக்க முடியாமல் சின்ன பின்னமாக தவழ்ந்து தவழ்ந்தவளாக சிலவர் அப்படியும் போய் விடுவார்கள், தப்பித்து விடுவார்கள். இன்னும் சில பேர்கள் நடந்து போகிற வேளையில் தள்ளாடி கீழே விழுந்து விடுவார்கள். கீழே விழுகக்கூடிய அந்த இடம்தான் நரகம் என்று நபிகளார் சொல்கிறார்கள். சாதாரணமா யாரும் கடக்க முடியாது. நபிமார்கள் முதற்கொண்டு மறுமை வரைக்கும் வாழவிருக்கிற எல்லா மனிதனும் அந்த பாலத்தை கடப்பான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, உலகத்திலே வாழுகிற பொழுது உங்களிடத்திலே இறையச்சத்தை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். எந்த இரையச்சம்? மரணத்தை பற்றி உண்டான ஒரு இரையச்சத்தை ஒருவன் உலகத்திலே சிந்திக்க ஆரம்பித்து விட்டான் என்றால் அவன் நல்ல செயல்களை திட்டவட்டமாக செய்ய ஆரம்பித்து விடுவான், அதிகப்படியாக செய்ய ஆரம்பித்து விடுவான். நல்ல செயல்களை செய்தால் சொர்க்கத்திலே போய்விடுவான். ஆக கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, நம்மோடு பழகியவர்கள், நம்மோடு ஒட்டு உறவாடியவர்கள் அனைவரும் இன்றைக்கு கபரிலே இருக்கிறார்கள். இன்னும் இந்த வேளையில் கூட கபரை தோண்டி கொண்டிருக்கிறார்கள். மரணிக்க போகிறார்கள் என்ற ஒரு செய்தி வருவதற்கு தயாராக இருக்கிறார்கள். அப்படி என்றால் இன்றைக்கு நாம் இந்த இடத்தில் நிற்கிறோம், வெளியே செல்லுகிற பொழுது இருப்போமா இல்லையா? யாராவது சொல்ல முடியுமா? மரணத்தை தீர்மானிக்க முடியுமா? மரணத்தை அல்லாஹ் தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்கிறான். ஆக இதை உணர்ந்து இதை உள்வாங்கி மரணம் நம்மை எப்போதும் அடையும். இறைவன் கொடுத்த இறைவன் அல்லாஹும்ம லா மானி லிமா அதைத் வலா முஅத்தி லிமா மனா. இறைவன் கொடுத்ததை எவனும் தடுக்க முடியாது, அவன் தடுப்பதை எவனும் கொடுக்க முடியாது. அல்லாஹ் மரணம் இந்த நேரத்துல இந்த நொடியில சொல்லிட்டான்னா தான் வந்துரும். இதா ஜா அஜலுஹா லா யுஅக்கர். அவனுடைய அஜல், அவனுடைய தவணை வந்து விட்டால் யாரும் பிற்படுத்தப்பட மாட்டார்கள். ஒரு நொடி பிந்தவும் செய்யாது, முந்தவும் செய்யாது. ஆக இந்த மரணத்தை நினைவு கூர்ந்தவர்களாக இந்த மூன்று தேர்விலையும் நாம் சரியான முறையில் தேர்விலே நம்முடைய செயல்பாடுகளை காட்ட வேண்டும். இறைவனுக்கு அஞ்சி நோன்பு வைப்பது, சக்காத்து கொடுப்பது, தர்மங்களை செய்வது, இறையச்சத்தோடு வாழ்வது, தொழுகையை தொழுவது போன்ற நல்ல செயல்களை செய்து இந்த மூன்று கட்ட தேர்விலையும் சரியான ஒரு பயிற்சியை எடுத்து சொர்க்கத்திலே இறைவன் நம் அனைவரையும் சங்கமிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.